இந்த அருமையான ஞாயிற்றுக்கிழமை காலை நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின காரியம் என்ன அப்படின்னா, இந்த வேதாகமத்தை ஆதியாகமத்திலிருந்து கடைசி புஸ்தகமாகிய வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஏராளமான அற்புதங்களை, அடையாளங்களை தேவாதி தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் புதிய ஏற்பாட்டு காலத்திலேயும் செய்ததாக இந்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது இல்லையா? உதாரணமா யாத்திராகமம் புஸ்தகத்தெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா தேவாதி தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர மார்க்கமா மோசேயினால வழிநடத்தப்பட்டு அப்படியே கானான் தேசத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த நேரத்தில் அந்த வனாந்திரத்தில் ஏராளமான அற்புதங்கள் எல்லாம் செய்தாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? செங்கடலை ரெண்டாக பிரிக்கும்படியான ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தேவாதி தேவன் செய்தாரு அப்படின்னு நாங்கள் பார்க்கிறோம். அப்புறம் வானத்திலிருந்து மன்னாவை கர்த்தர் பொழிய பண்ணினார். அந்த ஜனங்கள் அந்த மன்னாவை எடுத்து அதை அரைச்சி மாவாக்கி அப்பம் சுட்டு சாப்பிட்டார்கள் அப்படிலாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? காடைகளை அனுப்பினார். காடைகள் அப்படியே அந்த பாளையத்தில் அப்படியே பொத்து பொத்துன்னு கீழே விழுந்தது. அந்த காடைகளெல்லாம் எடுத்து நான் வெஜிடேரியன் ஃபுட்டை அவங்க சாப்பிட்டாங்க அப்படிலாம் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? புதிய ஏற்பாடு காலத்திலும் ஏராளமான அற்புதங்கள். 5 அப்பம் 2 மீனை இயேசு ஆசீர்வதித்தாரு, பயங்கரமா மல்டிப்ளை ஆனது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் கானா ஒரு கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சரசமா இயேசு மாற்றினாரு அப்படிலாம் பார்க்குறோம். ரைட்டு, ஏராளமான அற்புதங்கள். ஆனால் இந்த காரியங்களெல்லாம் வாசிக்கும் போது நம்ம கிறிஸ்து இயேசுவுக்குள்ள விசுவாசியா இருக்கிறதுனால இந்த காரியங்கள் எல்லாம் மிகவும் எளிமையாக நம்ம விசுவாசிக்கிறோம், நம்புறோம். ஆமா, கர்த்தர் நிச்சயமா அது மாதிரிலாம் செஞ்சிருப்பாரு அப்படின்னு நீங்களும் நானும் நம்புறோம். ஆனா ஒரு சிலர் இந்த அற்புதங்கள் எல்லாம் நம்ப மறுக்கிறவர்கள் இருக்கதான் செய்கிறார்கள் பாருங்க. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமா எழுதியிருக்குது, ஆனா அது நம்புற மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்று நடந்திருக்குமா உண்மையா? செங்கடல் ரெண்டா அப்படி பிரிந்து இருக்குமா சார்? என்னால் அந்த அளவு நம்ப முடியல சார், ஏன்னா ஒரு ஆப்ஸ்ட்ராக்ட் கான்செப்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல பேர் இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். அப்போ நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், இந்த மாதிரி ஆட்களுக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரே ஒரு அற்புதத்தை நாச்சும் ஸ்பெசிஃபிக்கா எடுத்து அந்த விலாவரியா விளக்கி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஆட்களுக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை எழும்ப வாய்ப்பா இருக்குமே அப்படின்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். உடனே யோசிச்ச உடனே என் மனதிலே எழும்பின அந்த அற்புதம் எது அப்படின்னா, வானத்திலிருந்து மன்னாவை கீழே இறங்க பண்ணி வனாந்தர மார்க்கமாக சென்று கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் போஷித்தார் என்று யாத்திராகமம் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு அல்லவா? அந்த அற்புதத்தை நோக்கி என்னுடைய சிந்தை சென்றது. ஆகவே அந்த ஒரு அற்புதத்தை மாத்திரம் இந்த நாளில் ஸ்பெசிஃபிக்காக நான் ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் விளக்க விரும்புகிறேன். ஸோ எந்த வசனத்தை நான் அடிப்படையில் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, சங்கீதம் 78ஆம் அதிகாரம், சங்கீதம் 78 23 25 வரையிலான வசனங்கள். அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து, மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியங்களை அவர்களுக்கு கொடுத்தார். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சமாச்சாரத்தை இங்கே சங்கீதக்காரன் தாவீது விளக்கி காண்பிக்கிறார். வானத்தின் கதவுகளை அந்த கர்த்தர் திறந்தாராம். திறந்து வானத்திலிருந்து மன்னாவை வருஷிக்க பண்ணினாராம், ஆகாரமாக அந்த ஜனங்களுக்கு கொடுத்தாராம் என்று தாவீது சங்கீத புஸ்தகத்துல சொல்லுகிறார். சொல்லிட்டு வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறார். வானத்தின் தானியம் அப்படிங்கிற ஒரு அருமையான வார்த்தையை பயன்படுத்துகிறார் தாவீது. யாத்திராகமத்துல பார்த்தீங்கன்னா மன்னா அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கும். ஆனா தாவீது சொல்றாரு அது வானத்தின் தானியம் அப்படிங்கிற ஒரு அருமையான கேட்சியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி அடுத்த வசனத்தை வாசிச்சிருவோம். 25வது வசனம். அங்க என்ன சொல்றாரு தாவீது அப்படின்னா, தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். என்னத்தை சாப்பிட்டான்? தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். தூதர்களின் அப்பம் என்று இன்னொரு வார்த்தையை தாவீது பயன்படுத்துகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல மன்னாவை சாப்பிட்டாங்க அப்படின்னு யாத்திராகமத்துல வாசிக்கிறோம். அந்த மன்னா என்ன மன்னாயா அப்படின்னா அதுதான் தூதர்களுடைய அப்பம் அப்படின்னு தாவீது சொல்லுகிறாரு. அப்போ தூதர்கள் எங்க இருக்கிறாங்க? பரலோகத்தில் இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது இல்லையா? கோடான கோடி தூதர்கள் அந்த பரலோகத்திலே தேவாதி தேவனை அணு தினமும் அப்படியே ஆராதித்து கொண்டிருக்கிறாங்க தூதர்கள், ஏஞ்சல்ஸ் ஆஃப் காட். அப்போ இந்த வசனத்தை தாவீது என்ன குறிப்பிட்டு காண்பிக்கிறார்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர மார்க்கத்துல சாப்பிட்ட மன்னா தூதர்களின் அப்பம். பரலோகத்திலே வாசமா இருக்கிற தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த தேவாதி தேவர்களுடைய சாப்பாடு, அது சாப்பாடு, அவர்களுடைய அப்பம், தூதர்களின் அப்பம். அந்த தூதர்களின் அப்பத்தை இந்த கர்த்தர் வானத்தை திறந்து அப்படியே பூமி மேல பொழிய பண்ணினார். அதை எடுத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அரைத்து மாவாக்கி சாப்பிட்டாங்க அப்படின்னு யாத்திராகமம் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். இவ்வளவு உன்னதமான ஒரு காரியம். இதை பார்த்தா ஏதோ ஒரு ஆப்ஸ்ட்ராக்ட் கான்செப்ட் மாதிரி தெரியும். ஆனா பரலோகத்துல தூதர்கள் சாப்பிட்டு கொண்டிருந்த அப்பத்தை தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரியத்தை தாவீது ஸ்பெசிபிக்கா குறிப்பிட்டு காண்பிக்கிறார் பாருங்க. இந்த வார்த்தையை வாசிக்கும் போது சாதாரணமா நீங்க நினைச்சிடக்கூடாது. தூதர்களின் அப்பம்யா, அந்த அப்பத்தை கீழே இறக்கிட்டாரு கர்த்தரு. வனாந்தரத்துல கொட்டோ கொட்டோன்னு கொட்டிட்டாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல யா, நீங்க யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. 40 ஆண்டுகள் அனுதினமும் அந்த மன்னா கொட்டப்பட்டு கொண்டே இருந்தது. 40 ஆண்டுகள், 40 ஆண்டுகள், 40 இயர்ஸ் மன்னாவை சாப்பிட்டாங்க. அப்போ தூதர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் கூட பரலோகத்துல சாப்பிடக்கூடிய விதத்துல ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத உங்களால தெரிந்து கொள்ள முடிகிறதா? அநேக கிறிஸ்தவர்கள் இந்த யாத்திராகமம் 16ல சொல்லப்பட்ட காரியத்தை 100க்கு 100 விசுவாசிக்கிறாங்க. ஆமா, கர்த்தர் தான் வானத்திலிருந்து மன்னாவை பொழிய பண்ணினார் அப்படிங்கிறது இதை நம்புறாங்க. ஆனால் இந்த தூதர்கள் பரலோகத்துல ஒண்ணு சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல பாருங்க. அது ஒரு ஆப்ஸ்ட்ராக்ட் கான்செப்டா நான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் சில விளக்கங்களை இன்னைக்கு நான் காண்பிக்கும்படி ஆசைப்படுகிறேன். இது உண்மைன்னு நீங்க நம்புனீங்கன்னா இதுவும் உண்மை என்று நீங்க நம்பியே ஆக வேண்டும். நான் உங்களை பார்த்து சொல்றேன் பாருங்களேன், இந்த வேதாகமத்தை இந்த கோணங்கள் எல்லாம் நீங்க வாசிக்கும் போது தான் ஒரு பெரிய ஒரு ஆர்வம், ஒரு பிரமிப்பு உங்களுக்குள்ள வரும். அப்படி வரும்போது தான் ஒரு மிகப்பெரிய விசுவாசத்தின் அளவுக்கு நேராக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படியே உந்தி தள்ளப்படும் பாருங்க. இப்ப ஸ்பெசிபிக்கா இந்த மன்னா அப்படின்னு சொல்றேன் இல்லையா, இந்த மன்னாவை குறித்ததான சில விசேஷமான காரியங்களை யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு நான் காண்பிக்கும்படியாய் ஆசைப்படுகிறேன். 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். யாத்திராகமம் 16:14, 16:14 வாசிங்கன்னா, பெய்திருந்த பனி நீங்கின பின் இதோ வனாந்தரத்தின் மீது எங்கும் உருண்டையான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கிடந்தது. ஏராளமான விவரங்களை உள்ளடக்கிய ஒரு வசனம் இந்த வசனம், யாத்திராகமம் 16:14. சாதாரணமா வாசித்து விட்டு கடந்து போயிடாதீங்க.
வெறும் மன்னா மட்டும் கீழே பொழியப்படலை, பனி திவலைகள் அப்படியே கீழே அப்படியே இறங்கி வருது. அதோடு சேர்ந்தாப்புல இந்த மன்னாவும் கீழே இறங்கி வருகிறது, பூமியின் மேல அப்படியே விழுகிறது அப்படிங்கிறத முதலாவது ஒரு செய்தியாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, அந்த பனி திவலைகளை அப்படியே எடுத்துட்டு அப்படியே விலக்கி விட்டு அப்புறம் உள்ள பூந்து பார்த்தாதான் அந்த மன்னா உங்களுக்கு கண்ணில் புலப்படும். சரி, இப்போ ஒரு கேள்வி, ஏன் அந்த பனி திவலைகளோடு சேர்ந்து மன்னாவானது பொழியப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன தெரியுமா பதில்? இது வந்து சம்திங் லைக் ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ் மாதிரி வச்சிங்களேன். ஃப்ரிட்ஜில் ஒரு பொருளை வச்சா கெட்டு போகாமல் இருக்குது இல்லையா? அதே போல எவ்வளவு அருமையாக நேர்த்தியாக, என்னது தூதர்களின் அப்பம் பரலோகத்திலிருந்து கீழே அனுப்பப்படுகிறது பூமிக்கு இல்லையா? அப்போ பூமிக்கு வரும்போது கெட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதனால ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் மாதிரி ஒரு ஏற்பாடை கர்த்தர் பண்ணுகிறார். மண்ணா உள்ள இருக்குது, அதை சுற்றிலும் பனி திவலைகள் இருக்குது. இந்த பனி திவலைகளானது ரெஃப்ரிஜிரேட்டர் மாதிரி உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற மன்னாவை பாதுகாக்கிறது கெட்டு போகாத விதத்திலே. சரி, இந்த ஒரு பாயிண்ட் இன்னும் ஒரு படி மேல சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி காண்பிக்க வேண்டும் என்றால் நீங்க தொடர்ந்து இதே அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, சூரிய வெளிச்சமானது இந்த பனி திவலைகள் மேல படும்போது பனி திவலைகள் எல்லாம் அப்படியே உருகும் பாருங்க. உருகின பிறகு இந்த மன்னாவை, உள்ள இருக்கிற மன்னாவை நீங்க எடுத்துக்கொள்ளலாம் வெளியில. எந்த வசனம் நமக்கு போதிக்குது அப்படின்னா 21வது வசனம், யாத்திராகமம் 16:21. வெயில் ஏற ஏற அது உருகி போ. வேற விதமா சொன்னா சூரிய வெளிச்சம் படப்பட அது உருகி போம். எது உருகி போம்? அதை தான் நான் முன்னால சொன்னேன். உள்ள மண்ணா, வெளியில பனித்திவளை. அப்போ வெயில் ஏற ஏற சூரிய வெளிச்சம் படப்பட இந்த பனி திவலையானது அப்படியே மெல்ட்டாகி மெல்ட்டாகி உருகி போம். அது உருகி போன பிறகு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிற மண்ணாவை வெளியில் எடுத்து மாவாக அரைத்து அப்பமாக சுட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற தகவலை இந்த ஒரு வசனத்திலிருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? இன்னொரு சமாச்சாரத்தையும் இதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய விதத்தில் இன்னொரு வசனத்தையும் நான் காண்பிக்க விரும்புகிறேன். என்ன வசனம் அப்படின்னா, கர்த்தர் மோசேயை கொண்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெளிவாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவார். என்ன அப்படின்னா, அப்பா ஒவ்வொரு நாளுக்கும் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டீங்கன்னா அதை அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கம்ப்ளீட்டாக நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடணும். அதை அடுத்த நாள் காலையில் வரைக்கும் மீதி வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலை தெளிவாய் சொல்லுகிறார் கர்த்தர் மோசேயின் மூலமா அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. ஏன்னா அடுத்த நாள் காலையில அடுத்த நாளுக்கு உண்டான மன்னா பொழியப்பட்டு விடும். அப்போ முதல் நாள் கலெக்ட் பண்ணதை நீங்க அன்னைக்குள்ள முடிக்காம அடுத்த நாள் வரைக்கும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா இது கெட்டு போயிடுமப்பா. ஏன் வச்சுட்டு இருக்கிற? அடுத்த நாளைக்கு தான் அடுத்த நாளுக்கு உண்டான மன்னா உங்களுக்கு தரப்படுமே. அப்ப இதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அப்படி வச்சாலும் கெட்டு போயிடுமப்பா அப்படிங்கிற தகவலை கிளியரா கர்த்தர் சொல்றாரு. அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. 19வது வசனம், 19, 20 ரெண்டையும் வாசிக்கணும். 19 வாசிக்கிறேன். மோசே அவர்களை நோக்கி, ஒருவனும் விடியற்காலம் மட்டும் அதில் ஒன்றும் வைக்க கூடாது என்று அவர்களுக்கு சொல்லியும் மோசேயின் சொல் கேளாமல் சிலர் அதில் விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியா வைத்தார்கள். ஆசைதான், வைக்கக்கூடாது, கெட்டு போயிடும்பா தெளிவா சொல்றாரு. ஆனா வச்சுதான் பாப்போமே அப்படின்னு வைக்கிறான் பாருங்க. என்ன நடக்குது? விடியற்காலம் மட்டும் கொஞ்சம் மீதியா வைத்தார்கள். அது பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. அவர்கள் மேல் மோசே கோபம் கொண்டான். பூச்சி பிடித்தது, நாற்றம் எடுத்தது. இப்போ ஒரு விஷயம் கவனிக்கணும். ஏன் பூச்சி பிடிக்குது, ஏன் நாற்றம் எடுக்குது அப்படின்னா, அதை தான் நான் முன்னாலேயே சொன்னேன். மன்னா உள்ள, வெளியில பனித்திவலை, பனித்திவலை இருக்கிற வரைக்கும் தான் மன்னாவுக்கு பாதுகாப்பு இல்லையா? அப்போ வெயில் ஏற ஏற பனித்திவலை உருகி போயிடுச்சுன்னா மன்னாவுக்கு என்ன பாதுகாப்பு? பாதுகாப்பு இல்லை. அப்போ குறுகிய நேரத்துக்குள்ள அதை எடுத்து மாவா அரைச்சி அப்பமா சுட்டு சாப்பிட்டுடுறோம் இல்லையா? நீங்க அது ஒன்றும் பண்ணாம அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லைல்ல. ஏன்னா பனித்திவலை தானே உருகி போயிடுச்சு, அப்புறம் நல்லா இருக்குமா? அது கெட்டு தானே போகும். அதனால தான் அது கெட்டு போயிடுச்சு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. பூச்சி பிடித்து நாற்றம் எடுத்தது. சரி, இன்னொரு காரியத்தை காண்பிக்கிற பாருங்க. இந்த மன்னா என்ன சைஸ்ல இருந்தது அப்படிங்கிற ஒரு தகவலையும் நீங்க பார்க்கணும். 31வது வசனம், யாத்திராகமம் 16 தானே இருக்கிறோம். அதுல 31வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. இந்த மன்னா கொத்துமல்லி அளவாயும், கொத்துமல்லி வீட்டில் நம்ம சமையல் அறையில் கொத்துமல்லி யூஸ் பண்றோம் இல்லையா, அது எவ்வளோ சைஸ் இருக்கும் ஞாபகப்படுத்தி பாருங்க. அந்த கொத்துமல்லி அளவாயும் அந்த சைஸ்ல இருக்குது அந்த மன்னா அளவாயும், வெண்மை நிறமாயும், அந்த கலரும் சொல்லப்பட்டிருக்குது, வெண்மை நிற கலர், வெண்மை நிறமாயும் இருந்தது. அப்புறம் அதனுடைய ருசி எப்படி இருந்ததுன்னா தேனிட்ட பணியாரத்துக்கு ஒப்பா இருந்தது. பணியாரம் சாப்பிட்றோம் இல்லையா, இந்த பணியாரம் எடுத்து செஞ்சு அதை தேனில் முக்கி சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட் இருக்கும், அதுபோல அந்த மன்னாவுடைய டேஸ்ட் இருந்தது அப்படிங்கிற தகவலையும் இந்த வசனம் சொல்லுது பாருங்க. அதன் ருசி தேனிட்ட பணியாரத்துக்கு ஒப்பா இருந்தது. இவ்வளவு அருமையான ருசியுள்ள பதார்த்தமாக இந்த மன்னாவை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தரத்திலே கொடுத்து போஷித்தார் அப்படிங்கிற தகவலை இந்த யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்தில் நீங்க பார்த்து புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இதே மன்னாவை தான் தேவ தூதர்களும் பரலோகத்திலே அப்பமாக சாப்பிட்டார்கள் அப்படின்னு தாவீது சங்கீதம் 78 சொல்லுகிற காரியத்தையும் நீங்க ஒன்றாக இணைத்து புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது உண்மை. யாத்திராகமம் 16 கர்த்தர் செஞ்சது உண்மை என்று நம்பினீர்கள் என்று சொன்னால் தேவ தூதர்களும் பரலோகத்துல இதே அப்பத்தை தான் சாப்பிட்டாங்க அப்படின்னு தாவீது சொல்லுகிறதும் உண்மை என்பதை நீங்க ஏற்றுக்கொள்ள தானே வேணும். இன்னொரு தகவலை இதே யாத்திராகமம் 16 நீங்க பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 35வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா அது தெரியும். எவ்வளோ காலம் இந்த மன்னாவை அவர்கள் சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற தகவலும் அங்க சொல்லப்பட்டிருக்குது. 40 ஆண்டுகள் இந்த மன்னாவை சாப்பிட்டார்களாம். மாத்திரமல்ல, இவர்கள் கானான் தேசத்துல போய் அங்கே நிலத்தை உழுது விதையை விதைத்து பயிரை வளர்த்து அறுவடை செய்து அந்த தானியத்தினால தாங்கள் போஷிக்கப்படுகிற காலம் வரைக்கும் இந்த வானத்திலிருந்து பொழிந்தருளப்பட்ட மன்னாவினாலே இந்த ஜனங்கள் போஷிக்கப்பட்டார்கள் 40 ஆண்டுகள் அப்படிங்கிற தகவலையும் இந்த யாத்திரா 16ஆம் அதிகாரம் 35வது வசனம் நமக்கு போதிக்குது. மாத்திரமல்ல, இன்னும் நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா இந்த மன்னாவில் பயங்கர ஒரு எனர்ஜி இருந்திருக்குது பாருங்க. நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3, 4 ஆகிய வசனங்கள் எல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா மோசே இதே மன்னா தானே சாப்பிட்டாரு. மோசே குறித்த ஒரு தகவல் அங்க இருக்குது. உபாகமம் 8, 3, 4 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 40 வருஷமும் மோசேயுடைய மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, அவன் கால் வீங்கவும் இல்லை. கால் வீங்கல. இதெல்லாம் நீங்க கூர்ந்து வாசிக்கிறீங்களா? வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை லட்சோப லட்ச ஜனங்களை வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறாரு. இன்னைக்கு நமக்கு இருக்கிற மாதிரி ஷூ செப்பல்லாம் ஒண்ணுமே இருக்க வாய்ப்பு இல்லை. வெறும் காலில் தான் நடந்திருப்பாங்க. ஆனா கால்லாம் வீங்கவே இல்லை அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது பாருங்க. அப்போ காலெல்லாம் வீங்காம இவ்வளோ அருமையான ஒரு எனர்ஜெட்டிக்கா அந்த மோசே மாத்திரம் இல்லை, அந்த இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த வனாந்தர மார்க்கத்தில் இருந்திருக்கிறாங்க அப்படின்னா நான் சொல்லுகிறேன், எவ்வளவு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக அந்த மன்னா இருந்திருக்கிறது அப்படிங்கிற தகவலை உங்களால புரிந்து கொள்ள முடிகிறதா? இன்னொரு ரெஃபரன்ஸ் சொல்றேன் பாருங்க. உபாகமம் 34:7. உபாகமம் 34:7 பார்த்தீங்கன்னா மோசே 120 வருஷம் உயிர் வாழ்ந்தார் அப்படிங்கிற தகவலை அங்க பார்க்கலாம். அதே இடத்துல அந்த மோசேயினுடைய கண் இருளடைவும் இல்லை, அவன் பெலன் குறைவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் அங்க சொல்லப்பட்டிருக்குது. அவன் கண் இருளடைவும் இல்லை, அவன் பெலன் குறைவும் இல்லை. மோசேக்கு மாத்திரம் இல்லை, இன்னும் வெவ்வேறு வேத பகுதியெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பலன் குறையவில்லை. சங்கீதம் 105:37, சங்கீதம் 105:37 வாசிங்கன்னா கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. காலு வீங்கல, கண்ணு இருளடையல, பலன் குறையவில்லை, பலவீனப்பட்டவன் யாருமே இல்லை. அப்படின்னா இவைகளெல்லாம் எப்படி பாசிபிள்? என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், கர்த்தரால போஷிக்கக்கூடிய விதத்துல அருளப்பட்ட அந்த மன்னாவுக்குள்ள இருந்த எனர்ஜி, மன்னாவுக்குள் இருந்த ஆற்றல். இன்னைக்கு நாம் ஏராளமான ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றோம், அதுதானே எனர்ஜியா நம்முடைய உடல்ல தங்குது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எனர்ஜெட்டிக்காக நம்ம இந்த உலகத்தில் வாழுகிறோம். அதே போல இந்த மன்னாவை சாப்பிட்ட மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் இவ்வளோ பலம் நிறைந்தவர்களாய் காணப்பட்டார்கள், கண்ணெல்லாம் இருளடையவே இல்லை அப்படிங்கிற தகவலையும் நீங்க வேதாகமத்தில் பார்க்க தானே நம்மளால முடிகிறது. ஏன் இதெல்லாம் காண்பிக்கிறேன் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேன், இந்த காரியங்கள்லாம் வாசிக்கும் போது தான் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு விசுவாசம் பிறக்கும். இன்னும் சில வசனங்களை கொஞ்சம் காண்பிச்சா நீங்க கான்பிடண்டா நம்பலாம் அப்படின்னு நான் கருதுகிறேன். லூக்கா 24ஆம் அதிகாரம், லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் 41லிருந்து 43 வரையிலான வசனங்களை வாசித்து பாருங்க. உயிர்த்தெழுந்த இயேசு, இயேசு உயிரோடு எழுந்துட்டாரு, இன்னும் கொஞ்சம் நாள்ல பரலோகம் போக போறாரு, பரமேறி போக போறாரு. அதுக்கு முன்பாக சீசர்களை நோக்கி, சாப்பிட்றதுக்கு ஏதாகிலும் உங்கள்கிட்ட இருக்குதாயா, சாப்பிட கொடுங்கய்யா அப்படின்னு உயிரோடு எழுந்த இயேசு கேட்கிறாரு சீசர்களை நோக்கி. அந்த வேத பகுதியை வாசிக்கிறோம் பாருங்க, லூக்கா 24:41-43. புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் இங்கே உண்டா? அப்பா பசிக்குதுப்பா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதாப்பா அப்படின்னு இயேசு கேட்கிறாரு. அதுக்கு சீசர்கள் என்னத்தை சாப்பிட கொடுக்குறாங்க? 42வது வசனம், பொரித்த மீன் கண்டத்தையும் தேன்கூட்டு துணிக்கியையும் அவருக்கு கொடுத்தார்கள். அவர் வாங்கி என்ன பண்றாரு? 43வது வசனம், அவர்களுக்கு முன்பாக பொரித்த மீன் கண்டத்தையும் தேன்கூட்டு துணிக்கையும் புசித்து காண்பிக்கிறாரு. உயிர்த்தெழுந்த சரீரத்தையுடைய இயேசு அந்த சீசர்களுக்கு சாப்பிட்டு காண்பிக்கிறாரு. உயிர்த்தெழுந்த மகிமையின் சரீரத்தை உடைய இயேசு இன்னும் கொஞ்ச நாள்ல பரமேறி போயிட போறாரு. பரலோகத்துக்குரிய மேனியை தன்னகத்திலே கொண்டிருக்கிற இயேசு சீசர்களிடத்துல வாங்கி புசித்து காண்பித்தார் என்று சொன்னால், அந்த பரலோகத்துக்குரிய மேனியில அந்த சரீரத்துல ஏதோ ஒரு விசேஷம் இருக்கிறதுனால தானே அவரால் வாங்கி புசித்து காண்பிக்க முடிந்தது என்பதனை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அப்போ இது எப்படி உண்மையோ வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அப்ப இதை எப்படி உண்மைன்னு நம்புறோமோ அதே போலதானே பரலோகத்தில் இருக்கிற தூதர்களும் அப்பத்தை சாப்பிடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதும் உண்மை என்று நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அப்போ இதெல்லாம் வச்சு என்ன உங்களுக்கு நான் சொல்லும்படியாய் முயற்சி செய்கிறேன் அப்படின்னா, சங்கீதம் 78 23-25 இல்லையா?
வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். அப்ப அந்த வசனத்தை எப்படி நான் நம்புறது? தூதர்கள் அப்பத்தை சாப்பிட்டாங்களா? அந்த அப்பத்தை இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வானத்தை திறந்து மன்னாவாக பொழிய பண்ணினாரா? எப்படி சார், என்னால் அவ்வளோ நம்ப முடியல சார் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு தானே இந்த செய்தியே. அப்போ வனாந்தரத்துல மன்னாவை வானத்திலிருந்து பொழிய பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி போஷித்தாரோ அது உண்மைனா, தூதர்களின் அப்பம் என்று ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறதும் உண்மை. நம்புங்க. வானத்தை திறந்து கர்த்தர் அப்படிலாம் கொடுத்தாரா அப்படின்னா நிச்சயமாக கொடுத்தார் ஐயா, கொடுத்தார். மற்றும் பரலோகத்துல இருக்கிற பரலோக வாசிகள் தூதர்கள் எல்லாம் என்னமோ சாப்பிடுவாங்கன்னு சொல்லி இருக்குது, அதெல்லாம் உண்மையா? ஆமா சார், அது உண்மை சார், நம்புங்க சார். இது உண்மைனா அதுவும் உண்மை. இந்த இன்றைய செய்தியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.